சாதனை மச்சான்? ஓ, உங்களோட என்னப்பா சாதனை? ஏண்ட சாதனை செல்லவா? எத்தனை செல்ல மச்சான்? கொண்ட செல்லுமே. இது வரைக்கும் ஒரு மையத்துக்கு போயிட்டு இல்லப்பா. சட்டப்படி அதான் ஒண்ணும் தெரியாது. உங்களோட சாதனை பெய்திக்கு மையவாடிக்கு இன்னும் பெய்தி. எப்ப போற? நான் ஜாகணும். வாங்க போட்டாங்க போகிறதில்ல. ஏ, வீட்டுல வந்து அவங்களுக்கு சாப்பாடு செட் பண்ணிட்டு தொழுது கொண்டிருக்கிற. நான் கேட்கிறேன், நீங்க போடல மாமா? வல்லாஹி பில்லாஹி, எனக்கு நடந்தது. போங்களே, போத்தா போத்தா, போங்கம்மா போங்கம்மா. சொந்த மனைவியுடைய ஜனாசா பள்ளிக்குள்ள போயிட்டுது. கணவர் பள்ளி கேட்டுட்டு நிற்கிறார், வாங்களே மாமானோ. அவருக்கு பள்ளிக்கு வந்து பழக்கம் இல்லாததுல பொம்பளோட மையத்தை தொழாமைக்கு கேட்டுக்கிட்டு நின்றாரு. உங்களுக்கு நகைச்சுவையா? இந்த மனைவியுடைய ஜனாசா வைத்து சேரக்கூடிய இடத்தை மாத்தி அமைக்கிறாரு. பயப்படவானாம். இவர் ஜனாசா தொழாம இருந்தாலும் ஊர் மக்கள் தொழுது சில நேரம் அந்த பொம்பளையை அல்லாஹ் பாசாக்கணும். இவர் தான் ஃபெயில் ஆகணும். இங்க எத்தனையோ பேர் நெத்தில கரக்கட்ட, அவர் ஹஜ்ஜுக்கு மேல ஹஜ் செஞ்சுக்கிறார், பர்லுக்கு மேல பர்லு தொழுறார், சுன்னத்துக்கு மேல சுன்னத் தொழுகிறார், கணக்கு பார்த்து ஜகாத் கொடுக்கிறார், குர்ஆனுக்கு மேல குர்ஆன் ஓதுறார், யாரை கண்டாலும் சிரிச்சு பேசிக்கொள்றார். வீட்டை போனா தின்ன போறார், வீட்டை போனா என்னடா வாரோம், வாராருடா வாராருடா, வெயிலா வாராருடா. நான் நினைச்சேன் அபு ஜஹிலா, இல்ல வாப்பா வாப்பா வாராங்க மகன் அப்படிதான். அபு அஸ்ஸலாமு அலைக்கும் வாராரு. என் ஸ்கூல்ல என்ன சொல்லுவார், நான் சொல்ல போறேன். வாராரு வாப்பா, அந்த உடனே திம்பாரு. என்ன வாப்பா கரடியா சிங்கமா அப்படி இருக்குது. அதனால சங்கையானவர்களே, இறக்கமாக அந்த பேசாதால நடக்காதால இந்த மனைவி நாளைக்கு சொர்க்கம் போவா. இவர் இவ்வளவு இபாதத்தை செஞ்சுட்டு, முடிச்சுக்கொள்றேன் நான், இவ்வளவு இபாதத்தை செஞ்சுட்டு மனைவியுடைய பொருத்தத்தை அடையல என்னன்னு கேட்டா, அவங்க தொழுகையை பத்தி சொல்லல, அவங்க குர்ஆன் எவ்வளவு ஓதினான்னு சொல்லல, உன்னோட திக்ர் எப்படின்னு சொல்லல, உன்னோட மக்காடு எப்படின்னு சொல்லல. அவர் சொல்றாரு, எனக்கு அல்லாஹ் அந்த கிஃப்ட் ஹசரத். என்ன மச்சான் கிஃப்ட்? என்னோட வைஃப் கையில சல்லியை கொடுத்தா போதும், மூணு பிள்ளைக்கு உட்படுத்திட்டு எனக்கும் சாரமும் சேர்த்து எடுத்துட்டு எங்களோட வைஃப் வாரா ஹசரத். சுக்கரி பொம்பளை எனக்கு கிடைச்ச சான்ஸ். என்ன சான்ஸ்? Lucky chance. ஏ, நான் போறல பேச எங்களோட வைஃப் கொண்டாந்தா கொண்டாந்தது தானா? சரியான செலக்டா. என்னடா செலக்ட்? உன்னோட மனைவி உனக்கு உடுப்படுத்து கொண்டா ஹராமி, உடுத்துட்டு சாகு. மனைவிக்கும் பிள்ளைக்கு நாங்க தான் உடுப்படுத்து கொண்டு கொடுக்கணுமே தவிர பொம்பளை பேச்சசிங் போக தேவையில்ல, அவன் மீன்காரன்ட்ட போக தேவையில்ல, அவன் மார்க்கெட் போக தேவையில்ல, அவன் கீரை கடைக்கு போக தேவையில்ல, அவன் இறைச்சி கடைக்கு போக தேவையில்ல. இறைச்சி கடையில போய் நிக்கிறாரு, அந்த லைன்லயும் ஒன்று வெட்டுங்க, இந்த கலவல்லையும் போடுங்க, அது மூளைக்கா மாமா, அது வேறையா? தாருக்கு எனக்கா ஜோக்கும் போகும், நானும் போன மூளை கேட்கத்தான். இது நடந்து மிச்சம் ஆக்கிட்டாமா.
வீட்டுக்கு மூளை வந்து ஆக்கிட்டா இல்ல தானே? நாக்கு இல்ல, புதுசா நடக்கும். பொம்பளையும் வந்துட்டு கேட்க மூளைக்கா நீங்க எனக்கு ஜோக்கு தேவையில்ல சொல்றேன். பொம்பளை ஏன் போகணும் இறைச்சி கடைக்கு? பொம்பளை ஏன் போகணும் மீன் கடைக்கு? பொம்பளை ஏன் போகணும் உடுப்படிக்க? சகோதரர்களே, ஹராம், மன்னிப்பு கேட்போம். இன்றைக்கு பிள்ளையோட ஏன் இப்படி நடந்தோம்? ஹராம், மன்னிப்பு கேட்போம். உடுப்பை இறுக்கமா உடுத்தாலும் ஹராம் தான். உச்சந்தலையில உங்களோட சொந்த கொண்டே உச்சந்தலையில மலைப்பாம்பு மாதிரி சுத்திட்டு பசுந்தா மொக்காட்டை போட்டு அழகான முறையில பன்சலோட புது பிலிம மாதிரி சுத்தி வச்சு உச்சந்தலையில குமிச்சு கொண்டு எரும மாடு பேஞ்ச மாதிரி குமிச்சு கொண்டு யாரு முடிய கட்டிட்டு ரோட்ல போவாங்களோ அவங்க நரகத்துடைய அடையாளம் தான் ரசூலுல்லாஹ். உச்சந்தலையில முடிய கட்டுறது ஹராம், உங்களே சொந்த முடிதான். அந்த முடிய நீங்க வெளியில காட்டுறதும் ஹராம், அந்த முடிக்கு நீங்க பெயிண்ட் அடிக்கிறதும் ஹராம், அதை டிசைன் பண்றது ஹராம். உங்களோட உருவங்களை உங்களோட புருவங்களை இன்னொருத்தர்ட்ட கொடுத்து அப்படியே கரை குடிச்ச மாதிரி நின்றுட்டு கொண்டு பொம்பளை அவனோட உருவத்தை அவனோட புருவத்தை மாற்றி கொண்டிருக்கிறாங்க. முஸ்லிம் பொம்பளை எங்கட கண்ணால காண இந்த புருவத்தை வலிச்சு கொண்டிருக்க பாத்தியா, அதுக்குள்ள டிசைன் ஆச்சு கொடிய மாதிரி உள்ள அந்த தாடிய உழுத வயல் மாதிரி ஃபுல்லா ஒரு குறுக்கால ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு அடிச்சு போதாது, கண்ணத்துல அப்படி லைட்டா ஒரு வீக் கட் மாதிரி போட்டு இங்கால சூரியன் உதிக்கிற மாதிரி ஒரு தலை போற மாதிரி ஒண்ண போட்டு பைத்தியக்காரன் என்று விளங்குது எங்களுக்கு. அது அந்த எழுத்துல விளங்குது, அது வெட்டிக்கிற எழுத்துல விளங்குது. இவன் ஆக பெரிய பைத்தியக்காரன். அவன் சொல்றான் இதுதான் ஃபேஷன். எங்களுக்கு தமிழ்ல விளங்குறது மாதிரி அந்த கன்னத்துல அடிச்ச கோடும் இந்த தாடியில வெட்டின வெட்டும் குறுக்கால போட்ட அந்த இதுவும் எங்களுக்கு விளங்குது. ஆக பெரிய பைத்திய நரகத்துக்கு தயாராகிறான். இதுதான் சொல்ற ஃபேஷன் ஆஃப் the ஜாஹிலியா, ஜாஹிலியத்தான ஃபேஷன். நானும் கடையில் இருக்கிறேன், வந்திருக்கிறான் பொடியன், எத்தனாயிரம் ரூபாய்? 7000 சொச்சம் 3 வருஷத்துக்கு முத. அப்ப டெனிம் வந்து இங்கே கடிச்சு இங்க கடிச்சு இங்க பிஞ்சு எல்லாம் பிஞ்ச கடிச்சு அடிக்காச்ச. அதுக்கு சொல்ற என்ன டெனிம்? டேமேஜ் டெனிம். அது 9,000, இது 7,000 ரூபாய். அவன் கேட்கிறான், இந்த டேமேஜ் டெனிம் தாங்களே எனக்கு. நான் சொன்ன மாதிரி இல்லை, இன்னொரு நல்ல ஒரு லானில் அவன் கேட்டான். எனக்கு என்ன நெஞ்சில குத்துற மாதிரி விளக்கமாயி கசுறது இன்னும் மறக்கல. லான் இல்ல அவர் கேட்டார், லானில் பாட்டுல டேமேஜ் டெனிம் வந்து தாங்க ஹசரத்துக்கு. அவர் நான் அந்த ஹெல்ப் போனேன், கூட்டாளி கடையில சின்ன வேலையோட போனார், கொஞ்சம் நில்லுங்கள் என்ற நேரத்துல வந்து என்னட்டே கேட்கிறான். என்னட்டா ஹெர்ட் ஆகி நான் அவனுக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு வா, நீ இதோட செத்தா உன்னை எங்கடா கொண்டு போச்சு, நீ இப்ப இதை போட்டுட்டா என்ன உன தொழுவ கூடுமா? புடவை கொடியில காய போட்ட உடுப்பு தவறுதலா முழுந்து முழுந்தா ஒரு 10-15 நாய்க்கு அந்த கல்சாக எப்படி அங்களுக்கு இங்களுக்கு பிச்சும் பல பிச்சு நாய்கள் சேர்ந்து பிச்சதை போலதான் அந்த டேமேஜ் கலிசன் இங்கால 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 வீசிட்டு அது கொம்போ நாய் அதை கொடுத்து வாங்குறான். பைத்தியக்காரன். அதை உடுத்துட்டு மௌத்தானாலும் மலக்குமார் வரமாட்டாங்க கிட்ட, அதாவுடைய மலக்கு தான் வருவாரு. அதை உடுத்துட்டு நீ தொழுதாலும் உன்னோட தொழுகை கூடாது. அதை உடுத்துட்டு நீ மலக்குமார் சாபம் விடுவாங்க. அதை உடுத்துட்டு நீ போனா அல்லாஹ்வுடைய கோபம் உனக்கு உண்டாகும். அதே மாதிரி நீ ஒரு ஸ்லிம் ஃபிட் கரிசனை இறுக்கமாக உன கரிசனா இருக்கட்டும், ஒரு ஆம்பளை புள்ள இறுக்கமாக உடுப்பதும் ஹராம், ஒரு பொம்பளை புள்ள இறுக்கமாக அணிவதும் ஹராம். ஒரு பொண் இறுக்கமாக உடுத்து அவ போற நேரம் அவளோட உறுப்பு விளங்குது, அவளோட உறுப்புடைய சைஸ் விளங்குது, அதை ஒருத்தன் பார்த்து ரசிக்கிறான். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவ உடுக்கிறதுக்கு என்ன, நீங்க தான் சொல்ற உடுக்கிறதுக்கு என்ன வை, அல்லாஹ் நபியும் சொல்றாங்க, காசியாத்துன் ஆரியாத்துன், உடுப்பு உடுத்து உடுக்காதவ அவ ஒரியானத்தோட போறா. மாயிலாத்துன் முமீலாத்துன், அவ பார்த்தாக்கா அடுத்தவன் சாய்வான், அல்லது அவ இவ பார்த்தா இவ சாய்வான். அந்த மாதிரி இறுக்கி அவளோட உடுப்புட அளவை காட்டிட்டு ஒரு பெண்மணி உடுப்பாட்டு போவானேயானால் அது நரகத்துடைய பயணம் என்று சொன்னாங்க. அது விபச்சாரத்துடைய விபச்சாரம். எல்லாரும் சஹாபா ஐனானி தஸ்னியானி, உங்களோட ரெண்டு கண்ணும் விபச்சாரம் செய்யும். காலு எல்லாரும் வமா ஜினாஹுமா யா ரசூலுல்லாஹ், ரெண்டு கண்ணும் எப்படி விபச்சாரம் செய்யும்? ஜினாஹுமா அன்னவர், அவன் பார்த்த பார்வையில முழிஞ்சி பார்த்துட்டு கண்ணால பொத்திட்டு இப்படி போறாளே என்று பொத்திட்டு போய் வீட்டிலே நினைச்சானே, அதுக்கு நினைப்பதற்கு காரணமாக நடந்து போன அந்த பெண்மணி விபச்சாரத்தை கையால உடம்பால ஒரு ஆணும் பெண்ணும் சேராமலே அவன் உடுப்ப உடுத்தே அடுத்த விபச்சாரத்துல தாண்டிட்டா. அதனால் அவன் விபச்சாரத்துடைய பாவத்தை அடைந்து கொண்டான். நவுதுபில்லா. எந்த பொம்பளை இறுக்கமாக உடுத்துட்டு போறோம், எத்தனையோ எங்களை போல நல்ல நல்ல மக்கள் எல்லாம். நீங்க இதை கொஞ்சம் விழாவை கொஞ்சம் அடிச்சுட்டு பஸ்தா போங்க, விழாவை கொஞ்சம் அடிச்சுட்டு பஸ்தா போங்க. ரசூலுல்லாஹ் நரகவாதி மாதிரி போகல. அந்த பொம்பளோட சொந்த உடுப்பை இறுக்கமாக உடுக்கிறது ஹராம். நான் சொன்ன அவடே கொண்டே தான் அப்படி கட்டினாராம், அவடே கொண்டே தான் அப்படி மாத்தினாராம், அவடே கொண்டு இப்படி மாத்தினாராம். இதுல சந்தேகம் இல்லை. ஒரு பெண்மணி அத்தரை பூசிட்டு போறது ஹராம். அந்த பொம்பளை ஒரு வயசு வந்த சாதாரணமான தூக்கி ஏறும், கொஞ்ச நேரம் தூக்கிட்டு கொஞ்ச நேரம் நடந்துட்டு போவோம். இந்த பிள்ளைகள், இந்த பிள்ளைக்கு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு அத்தரை ஒரு மனத்தை பூசி அந்த பிள்ளைய இந்த பொம்பளை தூக்கிட்டு ரோட்ல போறது ஹராம். கருத்து வேற்றுமையா புடிச்சு கொள்ளுங்க, இல்லாத சொன்னா புடிச்சு கொள்ளுங்க, அங்கங்க பொம்பளை என்னைய புடிச்சு கொள்ளுங்க.